சித்திரை புத்தாண்டு நெருங்கி வரும் நிலையில் புத்தாண்டிலாவது தமது உறவினர்கள் தொடர்பிலான தகவல்கள் கிடைக்குமா என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கின்றார்கள் இந்த மக்கள்.
கிளிநொச்சியில் நாற்பத்தி ஐந்தாவது நாளாகவும் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
ராணுவ உடுப்பும் சிவில் உடுப்போடும் வந்து போக்கஸ் லைட் அடிச்சு அவர் வீட்டுக்கு படுத்திருந்தார். நான் வடிவு ராந்தையில நானும் இந்த தங்கச்சியின் மகளும் படுத்திருந்த நாங்கள் மழை வளர்ந்து வீட்டுக்கு வீட்டுக்கு உள்ளட ரெண்டு பேரும் கொண்ட கொண்டு அடிச்சு அடிச்சு நூத்து போட்டு இந்த தலையில பிடிச்சது ஓம்பக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்ற மகனை வந்து பிடிச்சவ. உங்களை கும்பிட்டு மண்டாடி கையெடுத்து கேட்கிறேன் ஐயா, எந்த பிள்ளையே இருக்குது என்று சொல்லுங்கோ, விடுதலை ஆக்கி விடுங்கோ ஐயா. இதைத்தான் நான் மண்டாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் ஐயா.
நான் தனியாக சரியான வருத்தப்பட்டு வருத்தத்தோட என்னால இனி ஒன்றும் செய்ய இயலாது. நாற்பத்தி அஞ்சாவது.